ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நோய்களை போக்கும் உதியின் ரகசியம் இதுதான். சாய்பாபாவின் உதி விதியை மாற்றும் உதியின் தத்துவம் என்னவென்று பார்ப்போமா? சீரடியில் சாய்பாபா தன்னை பார்க்க வரும் பக்தர்கள் அனைவருக்கும் உதி எனப்படும் ஒரு வகை பிரசாதத்தை அளிப்பார். சாய்பாபாவுக்கு பிடித்தமானது விளக்கேற்றுதல் தான். அதுபோல துணி எனும் அக்னியை சாய்பாபா வளர்த்து வந்தார். பாபா துவாரகமாயில் இருக்கும்போது அந்த துணி அக்னியில் தேங்காய்களையும் சிறு சிறு சுள்ளி எனப்படும் காய்ந்து போன மர சிக்குகளையும் போட்டு தீயை வளர்த்து கொண்டே இருப்பார். இது சாய்பாபா வளர்க்கும் யாகம் போன்றது. அந்த தீயின் முன்னர் கண்ணை மூடிக்கொண்டு பல மணி நேரம் சாய்பாபா அமர்ந்திருப்பார். அவர் கண் விழிக்கும் நேரத்துக்காக பல பக்தர்கள் காத்திருப்பார்கள். அந்த துணி எரிந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலையே அள்ளி தன்னை காண வரும் பக்தர்களுக்கு கொடுப்பார் சாய்பாபா. ஏனெனில் உதி என்பது அவர்களுக்கு வெறும் சாம்பல் அல்ல, அது சாய்பாபாவின் அருட்கொடை. சக நோய்களையும் தீர்க்கும் மருந்தே உதி. பாபாவை நாடி வந்தவர்களின் கதியாக இருப்பதே இந்த உதிதான். இந்த வழக்கம் சீரடி சாய்பாபா கோவிலில் இன்றும் பின்பற்றப்படுகிறது. சீரடியில் மட்டுமல்ல, சாய்பாபா கோயில்களில் இன்றும் அது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சாய்பாபா விபூதியை எடுத்து தருவார். அக்னி குண்டத்தை எடுக்கும் போது வேண்டுமானால் அது சாம்பலாக இருக்கலாம். அது சாய்பாபாவின் கைகளுக்கு வந்ததும் உதி மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. எல்லாவித ஊழ்வினைகளையும் வியாதிகளையும் போக்க வல்லது இந்த உதி. பாபா வாழ்ந்த காலத்தில் கஷ்டமில்லாத சுகப்பிரசவத்திற்கு காக்காய் வலிப்பு நோய், தேள்கடி, எலும்பில் ஏற்பட்ட ஒருவித நோய், டைபாய்டு ஜுரம், சிறுநீரக கற்களை கரைக்க இப்படி எண்ணற்ற வியாதிகள் குணப்படுத்தப்பட்டன. தினமும் குளித்த பின் உதியை நெற்றியில் இட்டுக் கொண்டும் கொஞ்சம் நீரில் கலந்து சாப்பிட்டால் உடல் நோய் நிவாரணம் தரும் என்ற நம்பிக்கை அன்று முதல் இன்று வரை சாய் பக்தர்களிடையே நிலவுகிறது. சீரடியில் சாய்பாபா வழங்கிய உதி தனக்குள் பெருஞ்செய்தியை பொதியாக சுமந்திருக்கிறது. அது என்ன உதி சுமந்திருக்கும் பொதி செய்தி பார்ப்போமா? பஞ்ச பூதங்களால் அமைக்கப்பட்ட தம் உடம்பானது அவற்றின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்த பின்னர் ஓய்ந்து சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா உதியை வழங்கினார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் நம்முடையவர்கள் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார் என்கிறது ஸ்ரீ சாய் சத்சரிதம். ஒவ்வொரு முறை உதியை நாம் நெற்றியில் பூசிக்கொள்ளும் போது எதுவும் நிரந்தரமில்லை என்ற செய்தியை நம் நெஞ்சில் பூசிக்கொள்ள வேண்டும். என்றேனும் ஒரு நாள் நாமும் சாம்பல்தான் என்பதையும் அதனால் இந்த உலக வாழ்க்கையின் மீது அதீத ஆசையும் போதையும் கொள்ள வேண்டாம் என்பதை எடுத்துக்காட்டும் ஒரு குறியீடாகவே சாய்பாபாவினால் உதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஒவ்வொரு சாய்பாபா திருக்கோவிலிலும் உதி வழங்கப்படுகிறது. உதி என்பதன் உள்ள அர்த்தத்தை புரிந்தவர்கள் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்ற புற வேண்டுதல்களில் தங்கள் சிந்தனைகளை செலவு செய்ய மாட்டார்கள். நீ வெளியில் செல்லும் முன்பு என் உதியை உன் நெற்றியில் பூசிவிட்டு செல். அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். இன்னும் சிறிது நாளில் நீ என்னுடைய உதியை பெறுவாய். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றத்தை நீயே காண்பாய். உதிக்கே சர்வ வல்லமை வாய்ந்தது. சகலத்துக்குமான அமுதம். உடல் சார்ந்தது ஆகட்டும், உள்ளம் சார்ந்தது ஆகட்டும், உதியே உன்னதமான மாமருந்து. விபூதிக்கென்று தனி மந்திரமும் உண்டு. பரமம் பவித்ரம் பாபா விபூதியும் பரமம் விசித்திரம் லீலா விபூதியும் பரமாத்த இஷ்டாத்த மோகபஷ பிரதானம் பாபா விபூதியும் இஸ்திரமயாமி என்ற இந்த விபூதி மந்திரத்தை தினமும் இருமுறை சொல்லி காலை வேளை இரண்டு வேளை நெற்றியில் பூசிவிட்டு வாருங்கள். உங்கள் நோய்களெல்லாம் நீங்கும். இரவில் தூங்க போகும் முன் உன் நெற்றியில் இந்த உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அந்த கனவில் நானே உனக்கு தோன்றுவேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு பதிலையும் நான் சொல்வேன். பாபாவாகி எனக்கு யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ அதை முடிப்பதற்காக தானே முன்கூட்டி அங்கு சென்று கவனிக்கப்படாத காட்சியாக அமர்ந்து விடுகிறார் அவர்களின் வீட்டில். அவர் அங்கே ஆண்டு கணக்கில் இருந்தாலும் நாம் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார். அது மட்டுமல்ல, நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படி செய்து விடுகிறார் சாய்பாபா. ஹோம குண்டலத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு போல் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டிருந்தது. துணி என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் சாய்பாபா. அவர் ஏற்றி வைத்த அணையா நெருப்பு இன்றும் துவாரகமாயில் துணி என்ற பெயரில் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை உதி என்றும் திருநீற்று சாம்பல் விபூதி என்றும் தமிழில் அர்த்தம் கொள்ளலாம். சாய்பாபா அவரிடம் விடை பெற்றுக் கொள்ளும் பொழுது நெற்றியில் உதியை இட்டு கை நிறைய உதியை அள்ளி கொடுப்பார். அன்றும் இன்றும் அது பாபாவின் பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த உதி வியாதி நிவாரணியாக அநேக பக்தர்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. லெண்டி தோட்டத்திற்கு வெளியே இன்றும் சீரடியில் உதி பிரசாதத்தை ஒரு சிறிய அறையின் ஜன்னல் வழியாக இன்று விநியோகிக்கிறார்கள். சிறு சாட்செட்டுகள், அதாவது சிறிய பையில் அடைத்து வரிசையாக செல்லும் போது ஒருவருக்கு ஒரு என்று விநியோகிக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் வரிசையில் வந்து ஒவ்வொரு முறையும் பெற்று செல்லலாம். காலையில் ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது வரையிலும், மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரையும் உதி விநியோகிக்கப்படுகிறது. ஒவ்வொரு சாய பக்தர் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் இந்த உதி பிரசாதம். நம்பிக்கையோடு இந்த உதியை பூசி வந்தால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நோய் நொடியின்றி நீண்ட ஆயுசோடு நல்லபடியாக வாழலாம். நம்பிக்கையோடு பூசிக்கொள்ள வேண்டும்.
பொறுமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை.
பொறாமை கொண்டு வாழ்ந்தவரெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனதும் உண்டு. விதை விதைக்கப்பட்ட உடனே காய்கனிகளை தருவதில்லை. நல்லதை மட்டுமே நினைத்து செயல்படு. வருவதை எதிர்க்கும் பலம் வரும் உன்னிடம். வெற்றி நிச்சயமாக உன்னிடம் வரும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில்தானே நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கலக்கம் உன்னுக்குள், உன் மனதினுள்? நீ என் வாக்குப்படி என் பாதையில் பயணிக்கும் போது உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. உனக்கு பக்க பலமாக உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருந்து கொண்டே இருப்பேன் நிச்சயமாக. நாம் கடவுள் புண்ணியத்தால் எப்படியோ இந்த பூமியில் பிறந்து விட்டோம். நமக்குள் அழுக்கை, அதாவது பாவங்களை ஏற்றிக்கொள்ள இடமும் கொடுத்து விட்டோம். இனியாவது அழுக்கை போக்குவதற்காக பயன்படுத்திக் கொள்வோம். வாக்கு, மனம், உடல் என மூன்றாலும் பாவம் செய்திருக்கிறோம். அவற்றை கொண்ட அந்த பாவத்தை புண்ணியத்தில் கரைத்துவிட முயற்சிக்க வேண்டும். நாம் இந்த உலகை விட்டு ஒரு நாள் போக வேண்டியது உறுதி. அதற்குள் பாவ மூட்டையை தொலைத்து விட்டால் போதும், ஆனந்தம் தானாக கிடைத்துவிடும். வெளியுலக பொருட்களால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது என்று நினைப்பது உன்னுடைய அறியாமை. மகிழ்ச்சியோ நிம்மதியோ அவரவர் மனதை பொறுத்தான விஷயங்கள் என்பதை நீ நினைவில் கொள். எல்லாம் நல்லதாக நடக்கும். இன்பத் துன்பத்திலும் அச்சம் சினத்திலும் லாப நஷ்டத்திலும் பிறப்பு இறப்பிலும் அதது நிகழ்வதற்கு அடிப்படை காரணம் எது ஒன்று விளக்க முடியாமல் உள்ளதே, அதுவே விதியின் செயல் என்பதுதான் நிச்சயம். உன்னுடைய விதியை என்னுடைய உதி காப்பாற்றும். என்னுடைய உதியை உன் நெற்றியில் இட்டுக்கொள்.
நாம் இந்த மந்திரத்தை சொல்லி நாம் நெற்றியிலிட்டுக் கொண்டால் நல்லது நடக்கும். பரமம் விவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோட்ச பிரதானம் பாபா விபூதிம் இதம் ஆசிரயாமி என்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு நம் நெற்றியில் இட்டுக் கொண்டால் நம்முடைய சகல பாவங்களும் கஷ்டங்களும் உடனே விலகி நம் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பாபாவின் உதி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நம்பிக்கையோடு உங்கள் நெற்றியில் தினமும் அனுதினமும் குளித்துவிட்டு பூசி வந்தால் நல்லது நடக்கும். இயற்கையின் சுழற்சியால் ஆழ் மனதில் ஆழம் விழுதாய் விருட்சமாக வேரூன்றி மனதுக்குள் மாறாத மகிழ்ச்சி பொங்கிட முகமலர்ச்சியாய் புன்னகை பூ பூத்து குலுங்க முத்தான நன்னாளில் நற்சிந்தனைகளோடு உங்கள் கனவெல்லாம் நிஜமாகி இழப்பெல்லாம் புதிதாய் கையில் கிடைத்திட கதிரவனின் பிரகாசமான ஒளிச்சுடரால் காவியம் படைத்திட
இந்நாள் மட்டும் அல்லாமல் எந்நாளும் தமக்கு நன்னாளாகிட எமது பணிவான வழக்கங்களுடன் சாய்பாபாவை நாம் வணங்கி வெளியில் சென்றால் நல்லது நடக்கும். அவர் நம் கூடவே வருவார். எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு சாயின் பாதங்களில் சமர்ப்பித்து விடுங்கள். சாயின் பாதங்களில் சரணடைந்து விடுங்கள்.
எல்லோரும் நினைப்பது போல நீ வாழ வேண்டிய அவசியமில்லை. யார் என்ன நினைத்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு உண்மையாயிரு. அதுவே போதுமானது. அதுவே கடவுளிடம் உன்னை வந்து சேர்க்கும். உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து நீ அழக்கூடாது. அந்த கஷ்டமான நேரத்தில் என்னுடைய நாமம் மட்டுமே உனக்கு துணையா இருக்கும். என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் உன்னை உடனடியாகவே பாதுகாப்பேன். உன்னை தேடி வரும் கஷ்டங்கள் அனைத்தும் தொலைதூரம் ஓடிவிடும். நான் உன்னுடன் இருப்பதினால், நீ என் நாமத்தை சொல்வதனால். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணைக்கு இல்லை என்று நீ கலங்கக்கூடாது. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். என் அப்பா, நான் வணங்கும் குரு என்னுடன் இருக்கின்றார். எனக்கு என்ன கவலை என்று நீ சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் உனக்கு கிடைக்கும். இனி நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். ஒரே ஒரு முறையாவது சொல்லிப்பார். சென்றதெல்லாம் போகட்டும். இனி உன் வாழ்க்கை பாதையே மாறப்போகின்றது. கஷ்டங்கள் விலகும் பாதையாக அது இப்போது இருக்கப் போகிறது. இனி எப்போதுமே இன்பங்கள் மட்டுமே நிறைந்த பாதையாக மாறிவிட்டது. இனி எல்லாமே உனக்கு வெற்றிதான். உன்னால் முடியும். நீ சாதிக்க பிறந்திருக்கின்றாய். நீ முயற்சி செய். நிச்சயம் அதற்கான பலன் உனக்கு கிடைத்தே தீரும். மனம் தளராமல் நம்பிக்கை வைத்து நீ முயற்சி செய். உன்னால் முடியாத காரியம் ஏதாவது உண்டா? உன் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் இதில் நீ ஜெயிப்பாய் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. அதை நீ வீணடித்து விடாதே. உன் வேண்டுதல் யாவுமே விரைவாகவே நிறைவேறும். பொறுமை, நம்பிக்கை, இதை மட்டும் நீ இழந்துவிடக்கூடாது. உனக்குள்ளே தன்னம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையும் பொறுமையும் தானாக வந்துவிடும். இது ஏனென்றால் இது நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார் கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய நேரமும் இது. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாத இரு. பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிடவே மாட்டேன். யார் உன்னை உதாசீனப்படுத்தி பேசினாலும் பேசிவிட்டு போகட்டும். உன்னை தூற்றுவோர் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களுடைய வேலை அது. பேசிவிட்டு போகட்டுமே. நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. என்னுடைய உதி உன் வீட்டில் இருக்கிறதல்லவா? என் உதியை நெற்றியில் இட்டு வெளியிடங்களுக்கு செல். உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்தியிலிருந்து அது நிச்சயம் உன்னை காக்கும். யார் எது பேசினாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கடவுளை நம்பு.
நம்பிக்கை உனக்குள் வரும். உன்னை நீ நம்பிப்பார், தன்னம்பிக்கை உனக்குள் வரும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வந்துவிட்டால் உன்னால் நிச்சயம் ஜெயிக்க முடியும். நீ எனது ஒளியை காண விரும்பினால் அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிவுடன் இருப்பாயாக. இதுவே பக்தியை அடைய எளிய வழியாகும். வாழ்க்கையில் நீ விழும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதிலுண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். சீரடி சாய்பாபா நிறை பேரறிவு உடையவர், எல்லையற்றவர், அனைத்தையும் அறிந்தவர் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக தன்னை தரிசிக்க வந்த பக்தர்களின் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்வையும் பொதுவாக சுட்டி காண்பித்து அவர்களுக்கு செய்த ஆசியையும் அற்புதத்தையும் மறைமுகமாக உணர்த்தி பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்பவர் பாபா. பாபாவின் உதியை நம்பிக்கையுடன் பூசிக்கொள்பவரின் வாழ்க்கை பாதையில் உள்ள அனைத்து தடைகளும் உடனே விலக்கப்படுகின்றன. காலை ஸ்நானத்தை முடித்த பின் எவர் ஒருவர் தினமும் நெற்றியில் பாபாவின் உதியை பூசிவிட்டு சிறிது உதியை பாபாவின் பாதத்தீர்த்தத்துடன் கலந்து அருந்துகிறாரோ அவர் பரிசுத்தமடைகிறார், புண்ணியம் சேர்க்கிறார். அது மாத்திரமின்றி பாபா உதியின் மேலும் ஒரு விசேஷமான குணம் என்னவென்றால் இதை இட்டுக் கொள்பவருக்கு பூரணமான ஆயுளை அளிக்கிறது. அவரின் எல்லா பாதங்களையும் மிச்சமின்றி முழுவதுமாக துடைத்தெறிகிறது. அவருடைய வாழ்வில் சுகமும் சந்தோஷமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். உண்மையை உணர வேண்டும். பாபாவின் பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். எல்லாமே கழுத்து வரை பிடித்து நெரிப்பது போல இருக்கும். அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியுடன் இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும். என் பேரில் உன் பளுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன். நான் இருக்க பயம் எதற்கு என்றவர் அவர். அவரை நம்புகிறவன் அவர் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டு விட வேண்டும். சாயி மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது, அவர் பார்த்துக் கொள்வார். ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர், நான் அல்ல என்ற உண்மையை உணர வேண்டும். எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். நீ அவரை மட்டும் பார். உன் கண்களுக்கு திடீரென்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என் வாசகங்களுடன் கூடிய என்னுடைய உருவப்படம் அவ்வப்போது தெரியும். தெரிகிறதா உனக்கு? அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில் உனக்கு நான் நடத்தி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம். எனவே அதனை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு. பெற்றுக்கொண்டவுடன் என்னை பார்க்க மகிழ்ச்சியுடன் விரைந்து வா. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் புலப்படும். எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டுமே தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது. சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாயா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். விடைகள் உனக்கே புலப்படும். நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் செயல்படுகிறாய். நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம். அப்போதுதான் உன்னிற்கு முன்னால் உள்ள வாய்ப்புகளை நீ கண்டுபிடிக்க முடியும். தோல்வியை கண்டு துவண்டு போகாதே. நீ இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எந்த தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள். தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணப்படு. நீ அதை அடைய உனக்கு நிச்சயம் துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய். கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றென்றும் நான் இருப்பேன். யாராவது பண உதவி கேட்டோ, பசியின் காரணமாக உணவு கேட்டோ, அல்லது உடைக்காகவோ, அல்லது இருக்க இடம் கேட்டோ உன்னிடம் வரலாம். ருணானுபந்தம் இருந்தாலொழிய ஒருவரிடம் மற்றவர் வரமாட்டார். அப்படி யாராகிலும் வந்தால் உன்னால் முடிந்தால் உதவு, இல்லையில் மெதுவான மொழியில் பேசி அனுப்பிவிடு. கண்டிப்புடன் பேசி அவர்கள் இதயத்தை காயம் ஏற்படுத்தாதே. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். எதுவுமே முடிவு அல்ல. முற்றுப்புள்ளி கூட முடிவாவதில்லை. தொடர்ந்து மூன்று புள்ளியாக வைக்கும் போதுதான் அதுவும் முடிவுறும். உன் தோல்வி உறுதி செய்யப்படும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. உன் வெற்றிக்காக தோல்வியே தோற்றுப்போகும். சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிக்க நினைப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான். ஓம் சாய்ராம்.